தலைப்பு: ஜ்வானிகா மற்றும் விஸ்வானிகா சாகா. படி 1. தி யூனியன். விசித்திரமான நகரமான சைடல் குரின்னாலில் அர்ப்பணிப்புள்ள காவல்துறை பெண்ணான ஜ்வானிகா மற்றும் செழிப்பான வணிகப் பெண்ணான விஸ்வானிகா ஆகியோரின் வாழ்க்கையை விதி பின்னிப் பிணைந்தது. அவர்களின் பயணம் திருமண விழாவுடன் தொடங்கியது, இது சபதம் மற்றும் வாக்குறுதிகளின் ஒன்றியத்தில் அவர்களை ஒன்றிணைத்தது. தம்பதிகள் தங்கள் திருமண வாழ்க்கையை தொடங்கும்போது, தொழில்கள் மற்றும் ஆளுமைகளின் கலவையால் நகரம் உற்சாகத்துடன் சலசலத்தது. நீதிக்கான ஜ்வானிகாவின் அர்ப்பணிப்பு விஸ்வானிகாவின் தொழில் முனைவோர் உணர்வை நிறைவு செய்து, ஒரு மாறும் இரட்டையரை உருவாக்கியது. அன்றாட சவால்கள் மற்றும் மகிழ்ச்சிகளுக்கு மத்தியில், இந்த ஜோடி பகிரப்பட்ட கனவுகள் மற்றும் அபிலாஷைகளை கண்டறிந்தது. ஒன்றாக, அவர்கள் வளர்ந்து வரும் பிணைப்பை வளர்ப்பதன் மூலம் அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையின் சிக்கலான சமநிலையை வழிநடத்தினர். அவர்களின் அன்பு மற்றும் அர்ப்பணிப்பின் நெகிழ்ச்சியை சோதித்து, வரவிருக்கும் அத்தியாயங்களில் எதிர்பாராத திருப்பங்கள் காத்திருக்கின்றன என்பது அவர்களுக்குத் தெரியாது. இதிகாசம் விரிவடையும் போது அடுத்த எபிசோடில் காத்திருங்கள். இது அவர்களின் தோற்றத்தில் ரம்மியமான தொழிற்சங்கத்தின் மேற்பரப்பிற்கு அடியில் இருக்கும் சிக்கல்களை வெளிப்படுத்துகிறது. படி 2. அடித்தளத்தில் விரிசல். சைடல் குரின்னாலில் பருவங்கள் மாறியதால் ஜ்வானிகா மற்றும் விஸ்வானிகாவின் உறவின் இயக்கவியல் மாறியது. ஆரம்ப ஆனந்தம் குறையத் தொடங்கியது, ஒருமுறை வலுவான பிணைப்பின் அடித்தளத்தில் நுட்பமான விரிசல்களை வெளிப்படுத்தியது. ஜ்வானிகாவின் காவல்துறை பெண்மணியின் தேவையில்லாத வேலை அவரை நீண்ட மணிநேரம் ஒதுக்கி வைத்தது. அந்தந்த பொறுப்புகளின் திரிபு அவர்களின் ஒற்றுமையின் மீது நிழல்களை போடத் தொடங்கியது. தவறான தகவல் தொடர்பு மற்றும் சொல்லப்படாத எதிர்பார்ப்புகள் வளர்ந்து வரும் பதற்றத்தை தூண்டியது. சிறிய கருத்து வேறுபாடுகள் பெரிய மோதல்களாக மாறியது, மேலும் இந்த ஜோடி தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வாழ்க்கையை சமநிலைப்படுத்தும் சவால்களுடன் தங்களை பற்றி கொண்டது. கொந்தளிப்புகளுக்கு மத்தியில் விஸ்வானிகாவின் தொழில் முனைவோர் மனப்பான்மை செழித்தது. அதே நேரத்தில் ஜ்வானிகா சட்ட அமலாக்கத்தின் கடுமையான யதார்த்தங்களை எதிர்கொண்டார். அவர்களின் வாழ்க்கை பாதையில் ஏற்பட்ட வேறுபாடு பெருமை மற்றும் வெறுப்புக்கு காரணமாக அமைந்தது. அவர்களின் தொழிற்சங்கத்தின் எதிர்காலம் குறித்து நிச்சயமற்ற நிலைகள் உருவாகின்றன. விரிவடையும் விரிசல்களை சரிசெய்வதற்கான வழியை தம்பதியினர் கண்டுபிடிப்பார்களா அல்லது அவர்கள் மிகவும் ஆழமான பிரிவினைக்கு விதிக்கப்படுவார்களா? படி 3. பாதைகள் வேறுபடுகின்றன. நகரத்தின் பரிணாம வளர்ச்சியில் ஜ்வானிகாவும் விஸ்வானிகாவும் ஒரு முக்கிய தருணத்தை எதிர்கொண்டனர், ஏனெனில் அவர்களின் பாதைகள் மேலும் வேறுபட்டன. அவர்களின் உறவில் ஏற்பட்ட விரிசல்கள் ஒரு முறிவு நிலையை அடைந்து, சுயபரி சோதனை மற்றும் கடினமான முடிவுகளை தூண்டியது. ஜ்வானிகா நீதியை நிலைநிறுத்துவதில் உறுதியாக இருந்தார், ஒரு உயர்மட்ட வழக்கில் சிக்கியிருப்பதைக் கண்டார், அது அவரது கவனத்தை கோரியது. அவளுடைய வேலையின் உணர்ச்சிகரமான எண்ணிக்கை அவளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் பரவியது, அவளுக்கும் விஸ்வானிகாவுக்கும் இடையே தூரத்தை உருவாக்கியது.
இதற்கிடையில், விஸ்வானிகாவின் செழிப்பான வணிக முயற்சிகள் விரிவடைந்து, அவரை தொழில்முறை வளர்ச்சிக்கான பயணத்திற்கு அழைத்துச் சென்றது. அவளது வெற்றி உயர்ந்து கொண்டே போனதால், ஜ்வானிகாவின் இருப்பு மற்றும் ஆதரவு இல்லாத தனிமையுடன் அவள் போராடினாள். தம்பதிகள் தங்கள் வாழ்க்கையின் குறுக்கு வழியில் பயணிப்பதைக் கண்டது, தனிப்பட்ட நாட்டங்களுக்கும் பகிரப்பட்ட எதிர்காலத்திற்கான நீடித்த ஆசைக்கும் இடையில் கிழிந்தது. ஒரு காலத்தில் பிரிக்க முடியாத பிணைப்பு அதன் மிக முக்கியமான சோதனையை எதிர்கொண்டது, இப்போது கடக்க முடியாததாக தோன்றும் சவால்களை அன்பால் வெல்ல முடியுமா என்று பார்வையாளர்களை ஆச்சரியப்படுத்தியது. படி 4. மீள்தன்மை சோதிக்கப்பட்டது. சைடல் குரினல் நகரம் மூச்சு விடாமல் இருந்ததால், ஜ்வானிகா மற்றும் விஸ்வானிகாவின் உறவு அதன் மிகவும் சவாலான அத்தியாயத்தை எதிர்கொண்டது. அவர்களின் மாறுபட்ட பாதைகளின் பின்விளைவுகளுடன் அவர்கள் போராடும்போது அவர்களின் அன்பின் பின்னடைவு இறுதி சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. ஜ்வானிகா தனது தொழில் வாழ்க்கையின் கோரிக்கைகளால் வேட்டையாடப்பட்டார், நீதியை தேடுவதில் ஆறுதல் கண்டார். எவ்வாறாயினும், அவரது பொறுப்புகளின் எடை, தொழில்முனைவோரின் பரபரப்பான உலகில் ஒரே நேரத்தில் பயணித்துக் கொண்டிருந்த விஸ்வானிகாவுடனான தொடர்பை தொடர்ந்து சிதைத்தது. ஒரு சந்தர்ப்ப சந்திப்பு அவர்களை அவர்களின் விருப்பங்களின் கடுமையான உண்மைகளை நேருக்கு நேர் கொண்டு வந்தது. பகிரப்பட்ட நினைவுகளின் எதிரொலிகளுக்கு இடையே தீர்க்கப்படாத மோதல்கள் வெளிப்பட்டன. ஒரு காலத்தில் பிரபலமான தம்பதியரின் தலைவிதியைப் பற்றி நகரம் கிசுகிசுத்தது, அவர்களின் காதல் புயலைச் சமாளிக்க முடியுமா அல்லது தவிர்க்க முடியாததை ஏற்றுக்கொள்ளும் நேரம் வந்ததா என்று ஆச்சரியப்பட்டது. உணர்ச்சிகள் அதிகமாக இருக்கும், மேலும் முடிவுகள் அடிவானத்தில் இருக்கும். ஜ்வானிகாவும் விஸ்வானிகாவும் ஒரு காலத்தில் மிகவும் பிரகாசமாக எரிந்த சுடரை மீண்டும் தூண்டுவதற்கான வழியை கண்டுபிடிப்பார்களா, அல்லது அவர்களின் பகிரப்பட்ட வரலாறு ஒரு கசப்பான நினைவாக மாற வேண்டுமா? காதல், தேர்வுகள் மற்றும் உறவுகளின் சிக்கல்கள். படி 5. பிரதிபலிப்புகள் மற்றும் உணர்த்தல்கள். புயலுக்குப் பிறகு, ஜ்வானிகாவும் விஸ்வானிகாவும் ஒரு குறுக்கு வழியில் தங்களைக் கண்டுபிடித்தனர், ஒவ்வொருவரும் தங்கள் பகிரப்பட்ட வரலாற்றின் எதிரொலிகளுடன் போராடுகிறார்கள். தம்பதியர் சிந்தனை மற்றும் உணர்த்தல் பயணத்தை தொடங்கியதை சைடல் குரினல் நகரம் மூச்சு திணறலுடன் பார்த்தது. சூழ்நிலைகள் மற்றும் தேர்வுகளால் பிரிக்கப்பட்ட ஜ்வானிகாவும் விஸ்வானிகாவும் தங்கள் உறவின் அடித்தளத்தை மதிப்பிடுவதற்கு ஒரு படி பின்வாங்கினர். சுயபரி சோதனையின் அமைதியான தருணங்களில், அவர்கள் செய்த தியாகங்கள், ஒத்திவைக்கப்பட்ட கனவுகள் மற்றும் ஒரு காலத்தில் அவர்களை ஒன்றாக இணைத்த அன்பை பற்றி சிந்தித்தார்கள். தம்பதிகள் தங்கள் சொந்த பாதிப்புகளை எதிர்கொண்டு தங்களுக்குள் ஏற்பட்ட மாற்றங்களை ஒப்புக்கொண்டதால் ஓர் ஊகங்களுடன் கிசுகிசுத்தது. ஆழமான உரையாடல்கள் விரிவடைந்து, அவர்களின் கதையை வடிவமைத்த காயங்கள், ஏக்கம் மற்றும் சொல்லப்படாத ஆசைகளின் அடுக்குகளை வெளிப்படுத்தின. கேள்வி எஞ்சியிருக்கிறது: ஜ்வானிகாவும் விஸ்வானிகாவும் அவர்களின் வளர்ந்து வரும் அடையாளங்களின் சிக்கல்களுக்கு மத்தியில் பொதுவான தளத்தைக் கண்டுபிடிக்க முடியுமா அல்லது புதிய தொடக்கங்களை தனித்தனியாக தழுவுவதற்கான நேரமா?
தொடர்கதை தொடர்கிறது. சமூகத்தின் கட்டமைப்பில் தன்னை பிணைத்த ஒரு காதல் கதையின் தீர்வுக்காக சாய்தல் குரினல் நகரம் அதன் கூட்டு மூச்சை பிடித்திருக்கிறது. காதலின் பின்னடைவு மற்றும் மாற்றத்தின் தவிர்க்க முடியாத தன்மை பற்றிய இந்த விறுவிறுப்பான கதையின் அடுத்த அத்தியாயத்திற்காக காத்திருங்கள். படி 6. நியூ ஹொரைசன்ஸ். சைடல் குரின்னாலின் கிசுகிசுக்களுக்கு மத்தியில் ஜ்வானிகாவும் விஸ்வானிகாவும் புதிய எல்லைகளுக்குள் நுழைந்தபோது எதிர்பாராத திருப்பம் ஏற்பட்டது. அவர்களின் பகிரப்பட்ட கடந்த காலத்தின் எதிரொலிகள் நீடித்தன, ஆனால் வாழ்க்கை வெளிப்பட்ட மாற்றங்களை அவர்கள் தழுவியபோது ஏற்றுக்கொள்ளும் மற்றும் வளர்ச்சியின் உணர்வு வெளிப்பட்டது. நீதிக்கான தனது அர்ப்பணிப்பால் உந்தப்பட்ட ஜ்வானிகா, தனது உணர்வுகளுடன் ஒத்துப்போகும் வாய்ப்புகளை ஆராய்வதைக் கண்டார், ஆனால் இன்னும் சீரான வாழ்க்கைக்கு அனுமதித்தார். விஸ்வானிகாவும் தனது வணிக முயற்சிகளில் தொடர்ந்து செழித்து, சுதந்திரம் மற்றும் மீள்தன்மை ஆகியவற்றில் வலிமையை கண்டறிந்தார். தம்பதிகளின் கொந்தளிப்பான பயணத்தால் ஒருமுறை வசீகரிக்கப்பட்ட நகரம் ஒரு மாற்றத்தை கண்டது. ஜ்வானிகாவும் விஸ்வானிகாவும் இனி காதல் உறவின் கட்டுப்பாடு களால் பிணைக்கப்படவில்லை என்றாலும், ஆழமான புரிதல் மற்றும் பகிர்ந்த வரலாற்றின் மூலம் இணைந்திருந்தனர். வெளிவரும்போது, சுய கண்டுபிடிப்பு மற்றும் நிறைவுக்கான தனிப்பட்ட பயணங்களை நோக்கி கதை நகர்கிறது. கேள்வி நீடிக்கிறது: ஜ்வானிகாவும் விஸ்வானிகாவும் தங்கள் புதிய பாதைகளில் மகிழ்ச்சியை காண முடியுமா, மேலும் இந்த இரண்டு வலிமையான, சுதந்திரமான பெண்களுக்கு எதிர்காலம் என்ன ஆச்சரியங்களை ஏற்படுத்துகிறது? படி 7. அத்தியாயம் 8. பத்திரங்கள் மறுசீரமைக்கப்பட்டது. ஜ்வானிகா மற்றும் விஸ்வானிகாவின் சரித்திரத்தில் ஒரு ஆழமான அத்தியாயத்தை சைடல் குரின்னால் கண்டார். பகிரப்பட்ட காரணத்தில் எதிர்பாராத ஒத்துழைப்பு, காலம் பலவீனமாகிவிட்டதாக தோன்றிய பிணைப்புகளை மறுசீரமைக்க தொடங்கியது. அவர்கள் தங்கள் கூட்டு முயற்சியில் ஆழமாக ஆராய்ந்தபோது, ஜ்வானிகாவும் விஸ்வானிகாவும் நட்புறவு மற்றும் பரஸ்பர மரியாதையின் புதுப்பிக்கப்பட்ட உணர்வை கண்டறிந்தனர். ஒருமுறை எதிர்பார்ப்பில் பிரிக்கப்பட்ட நகரம், இரண்டு பெண்களுக்கு இடையேயான இயக்கவியலில் நுட்பமான மாற்றங்களை கவனித்தது. பகிரப்பட்ட சவால்கள் மற்றும் வெற்றிகள் மூலம், முன்னாள் தம்பதியினர் தங்களை தாங்களே அறியாத பிரதேசத்திற்கு செல்வதைக் கண்டறிந்தனர். நட்பு, புரிதல் மற்றும் பகிரப்பட்ட நோக்கம் ஆகியவை அவர்களின் இணைப்பின் அடித்தளமாக அமைந்தன. சைடல் குரினல் நகரம் புயல்களை எதிர்கொண்ட பிணைப்புகளின் பின்னடைவை காட்டுகிறது. ஜ்வானிகாவும் விஸ்வானிகாவும் தங்களுடைய உறவை தொடர்ந்து மறுவரையறை செய்து கொண்டிருக்கையில், கேள்வி எழுகிறது: ஒரு புதிய தீப்பொறிகள், பகிர்ந்த அனுபவங்கள் மற்றும் பரஸ்பர வளர்ச்சியின் நெருப்பில் ஒரு வித்தியாசமான அன்பை பற்றவைக்க முடியுமா? ஜ்வானிகா மற்றும் விஸ்வானிகாவின் வசீகரிக்கும் கதையின் அடுத்த பாகத்திற்காக காத்திருங்கள். இந்த இரண்டு குறிப்பிடத்தக்க பெண்களின் பயணத்தில் திருப்பங்கள் மற்றும் திருப்பங்களை விவரிக்கிறது. படி 9. மாற்றத்தின் விஸ்பர்ஸ். மயக்கும் நகரமான சைடல் குரினல்லில், ஜ்வானிகா மற்றும் விஸ்வானிகா கதையின் காற்றில் மாற்றத்தின் கிசுகிசுக்களுடன் விரிவடைந்தது.
இரண்டு பெண்களுக்கிடையில் புதிதாக காணப்பட்ட நட்புறவு தொடர்ந்து உருவாகி, ஊகங்களால் நகரத்தை குழப்பியது. அவர்கள் தங்கள் கூட்டு முயற்சிகளை வழிநடத்தும் போது, ஜ்வானிகாவும் விஸ்வானிகாவும் பகிர்ந்து கொண்ட சந்தோஷங்களையும் துக்கங்களையும் கண்டுபிடித்தனர், இது காதல் எல்லைக்கு அப்பாற்பட்ட அனுபவங்களின் நாடாவை உருவாக்கியது. ஒரு காலத்தில் அவர்களின் உறவின் வியத்தகு திருப்பங்களால் ஈர்க்கப்பட்ட நகரம், இப்போது மறுவரையறை செய்யப்பட்ட இணைப்பின் நுணுக்கங்களுக்கு ஈர்க்கப்பட்டது. மாறிவரும் பருவங்களுக்கு மத்தியில், இரு பெண்களும் தனிப்பட்ட வெளிப்பாடுகள் மற்றும் வளர்ச்சியை எதிர்கொண்டனர், இன்னும் எழுதப்படாத எதிர்காலத்திற்கான பழைய எதிர்பார்ப்புகளை அகற்றினர். கதாபாத்திரங்கள் தங்கள் வளரும் வாழ்க்கையின் திரவத்தன்மையை தழுவியதால் கதை எதிர்பாராத திருப்பங்களை எடுத்தது. மாற்றத்தின் அழகு, மனித ஆவியின் நெகிழ்ச்சி மற்றும் அன்பின் கணிக்க முடியாத தன்மை ஆகியவற்றை காண பார்வையாளர்களை அழைக்கிறது. ஜ்வானிகா மற்றும் விஸ்வானிகா புதிய பிரதேசங்களை பட்டியலிடுகையில், இந்த இரண்டு குறிப்பிடத்தக்க பெண்களின் எதிர்காலம் என்னவாக இருக்கும் என்பதை பார்க்கும் ஆவலுடன் நகரம் தனது மூச்சை பிடித்துக் கொண்டுள்ளது. இந்த வசீகரிக்கும் காத்திருங்கள், அங்கு மாற்றத்தின் கிசுகிசுக்கள் எதிர்பாராத விதிகளுக்கு வழிவகுக்கும். படி 10. விதியை தழுவுதல். ஜ்வானிகா மற்றும் விஸ்வானிகா கதையின் உச்சக்கட்டத்திற்கு சாய்டல் குரின்னால் சாட்சியாக நின்றார். இப்போது ஒருவருக்கொருவர் வாழ்க்கையில் ஆழமாக பின்னி பிணைந்திருக்கும் கதாபாத்திரங்கள், விதியின் இறுதி கேள்வியை எதிர்கொண்டதால், காற்று எதிர்பார்ப்புடன் இருந்தது. ஜ்வானிகா மற்றும் விஸ்வானிகா நட்பு, ஒத்துழைப்பு மற்றும் சுய கண்டுபிடிப்பு ஆகியவற்றின் வளைந்த பாதைகளைக் கடந்து, ஒரு முக்கிய தருணத்தில் தங்களை கண்டார்கள். ஒரு காலத்தில் அவர்களின் உறவின் வியத்தகு திருப்பங்கள் மற்றும் திருப்பங்களால் ஈர்க்கப்பட்ட நகரம், பெண்கள் தங்கள் உணர்வுகளின் யதார்த்தத்தை எதிர்கொள்ளும்போது அதன் கூட்டு மூச்சை பிடித்தது. வார்த்தைகள் மற்றும் உணர்ச்சிகளின் கடுமையான பரிமாற்றத்தில், ஜ்வானிகாவும் விஸ்வானிகாவும் தங்கள் இணைப்பின் சிக்கலான தன்மையைப் பற்றிக் கொண்டனர். கடந்த காலத்திற்கும் எதிர்காலத்திற்கான சாத்தியக்கூறுகளுக்கும் இடையே உள்ள நுட்பமான சமநிலையை அவர்கள் ஒன்றாகச் செலுத்தியதால், சரித்திரம் எதிர்பாராத திருப்பத்தை எடுத்தது. விரிவடையும் போது, சாய்டல் குரினல் நகரம் காதல், வளர்ச்சி மற்றும் விதியை ஏற்றுக்கொள்வது ஆகியவற்றின் இதயபூர்வமான ஆய்வுக்கான பின்னணியாக மாறுகிறது. ஜ்வானிகாவும் விஸ்வானிகாவும் மீண்டும் ஒருவரையொருவர் அரவணைத்து ஆறுதல் அடைவார்களா அல்லது அவர்களது இணைப்பு வித்தியாசமான, அதே சமயம் அர்த்தமுள்ள விதிக்கப்பட்டுள்ளதா? ஜ்வானிகா மற்றும் விஸ்வானிகா கதையின் பிரம்மாண்டமான இறுதி காட்சிக்காக காத்திருங்கள், அங்கு அவர்களின் பின்னி பிணைந்த வாழ்க்கையின் இழைகள் எதிர்பார்ப்புகளை மீறி, ஒருவரின் விதியை தழுவும் அழகைத் தழுவும் ஒரு திரைச்சீலையில் ஒன்றிணைக்கின்றன. படி 11. எழுதப்படாத அத்தியாயம். ஜ்வானிகா மற்றும் விஸ்வானிகா கதையின் மயக்கும் முடிவில், மூடல் உணர்வு மற்றும் புதிய தொடக்க அங்களின் வாக்குறுதியுடன் விரிவடைந்தது.
சைடல் குரினல் எப்போதும் மௌன பார்வையாளன் பாத்திரங்கள் தங்கள் பின்னிப் பிணைந்த வாழ்வின் எழுதப்படாத எதிர்கொண்டபோது மூச்சு திணறினார். ஜ்வானிகாவும் விஸ்வானிகாவும் தங்கள் உறவின் சிக்கல்களை கடந்து ஒரு குறுக்கு வழியில் நின்றனர். ஒரு காலத்தில் அவர்களின் காதல் கதையின் ஏற்றத்தாழ்வு மற்றும் ஓட்டத்தால் ஈர்க்கப்பட்ட நகரம் இப்போது இதயங்களை கவர்ந்த கதையின் தீர்மானத்தை கண்டது. ஏக்கம் மற்றும் எதிர்பார்ப்புகளின் கலவையுடன் காதல் பல வடிவங்களை எடுக்கும் என்பதை ஜ்வானிகாவும் விஸ்வானிகாவும் ஏற்றுக்கொண்டனர். அவற்றை பிணைத்த உறவுகள் பகிரப்பட்ட நினைவுகள், தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் சில கதைகள் மீண்டும் எழுதப்படுவதற்கு பதிலாக ரசிக்கப்பட வேண்டியவை என்ற புரிதல் ஆகியவற்றின் நாடாவாக மாற்றப்பட்டது. சைடல் குரினல் நகரம் ஜ்வானிகா மற்றும் விஸ்வானிகாவின் வசீகரமான கதைக்கு விடைபெறுகிறது. நகரத்தின் வரலாற்றில் என்றென்றும் பொறிக்கப்பட்ட கதாபாத்திரங்கள் கருணை மற்றும் நெகிழ்ச்சியுடன் தங்கள் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயத்தில் அடியெடுத்து வைக்கின்றன. மேலும் சாய்தல் குரின்னாலில் காதல், மாற்றம் மற்றும் விதியின் கதை முடிகிறது. திரை விழுந்தவுடன் கடந்த காலத்தின் கிசுகிசுக்கள் ஊரில் எதிரொலிக்க, ஜ்வானிகா மற்றும் விஸ்வானிகாவின் கதையால் தொட்டவர்களின் இதயங்களில் தொடர்ந்து விரிவடையும் எழுதப்படாத கதைகளுக்கு இடமளிக்கிறது. படி 12. Epilogue echoes of forever. Jwanika மற்றும் விஸ்வானிகா கதையின் திரைச்சீலைகள் விழும்போது ஒரு எபிலோக் ஆக செயல்படுகிறது, இது சைடல் குரின்னாலில் கொந்தளிப்பான பயணத்திற்கு பிறகு கதாபாத்திரங்களின் வாழ்க்கையைப் பற்றிய காட்சிகளை வழங்குகிறது. ஜ்வானிகா ஒரு புதிய நோக்கத்தை கண்டறிந்து நீதிக்கான ஆழ்ந்த அர்ப்பணிப்புடன் சட்ட அமலாக்கத்தில் தனது பணியை தொடர்ந்தார். ஊர் அவளது நெகிழ்ச்சியை பாராட்டியது, அவள் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பின் அடையாளமாக மாறினாள். விஸ்வானிகா எப்போதும் தொழில்முனைவோராக தனது முயற்சிகளை விரிவுபடுத்தி சமூகத் தலைவராக ஒரு பாத்திரத்தை ஏற்றுக்கொண்டார். அவரது முயற்சிகள் சைடல் குரின்னாலுக்கு செழிப்பை கொண்டு வந்தன, மேலும் அவரது பரோபகார முயற்சிகள் இரண்டாவது வாய்ப்புகளின் மாற்றும் சக்திக்கு சான்றாக அமைந்தது. ஜ்வானிகா மற்றும் விஸ்வானிகாவின் பின்னிப்பிணைந்த வாழ்க்கையால் என்றென்றும் பாதிக்கப்பட்ட நகரம் அவர்களின் கதையின் எதிரொலிகளைச் சுமந்தது. சரித்திரம் திருப்பங்கள் மற்றும் திருப்பங்களால் குறிக்கப்பட்டாலும், பின்னடைவு, வளர்ச்சி மற்றும் அன்பின் எப்போதும் மாறும் தன்மையை ஏற்றுக்கொள்வது ஆகியவற்றின் பாரம்பரியத்தை விட்டுச் சென்றது. வெளிவரும்போது சைடல் குரின்னாலில் வசிப்பவர்கள் ஏக்கம் மற்றும் நம்பிக்கையின் கலவையுடன் எதிர்காலத்தை பார்க்கிறார்கள். ஜ்வானிகா மற்றும் விஸ்வானிகா சாகா அதன் உயர்வும் தாழ்வும் முடிவடைகிறது. இரண்டு குறிப்பிடத்தக்க பெண்களின் வசீகரிக்கும் கதையை பின்தொடர்ந்தவர்களின் நகரத்திலும் இதயங்களிலும் ஒரு அழியாத அடையாளத்தை விட்டுச் செல்கிறது. எனவே எதிர்காலத்தின் பரந்த பரப்பில் காத்திருக்கும் எழுதப்படாத கதைகளை சைடல் குரின்னால் தழுவியதால் என்றென்றும் காற்றில் ஒலிக்கிறது.
படி 13. புதிதாக ஆரம்பம். எதிர்பாராத திருப்பத்துடன் ஆச்சரியமூட்டும் சைடல் குரினால் ஜ்வானிகா மற்றும் விஸ்வானிகா கதையின் ஒரு புதிய தொடக்கத்தை குறிக்கிறது. இரண்டு பெண்களின் சிக்கலான பயணத்தை கண்ட நகரம், புதிய சாத்தியக்கூறுகளின் கவர்ச்சியில் தன்னை ஈர்க்கிறது. ஜ்வானிகா மற்றும் விஸ்வானிகா உயர் மற்றும் தாழ்வுகளைக் கடந்து லேபிள்களின் எல்லைகளை மீறும் ஒரு புதுப்பிக்கப்பட்ட இணைப்பை கண்டுபிடித்தனர். அவர்களின் சரித்திரத்தின் முடிவிற்கு ஒருமுறை ராஜினாமா செய்த நகரம், ஒரு புதிய அத்தியாயத்திற்கான கேன்வாஸாக மாறுகிறது. எதிர்பாராத கூட்டணிகள் உருவாகி, பழைய காயங்கள் குணமடையும் போது, புதிதாக ஆரம்பிக்கும் வாக்குறுதியுடன் விரிவடைகிறது. ஜ்வானிகாவும் விஸ்வானிகாவும் தங்களின் பகிரப்பட்ட வரலாற்றின் படிப்பினைகளால் வழிநடத்தப்பட்டு, மறுகண்டுபிடிப்பு பயணத்தை தொடங்குகிறார்கள். காதல் ஒரு திரவம் மற்றும் எப்போதும் உருவாகும் சக்தி என்ற அங்கீகாரத்தால் தூண்டப்பட்டது. சைதல் குரினல் நகரம் எப்போதும் மாற்றத்தின் தாளங்களுக்கு இணங்கி, ஆர்வமும் எதிர்பார்ப்பும் கலந்து பார்க்கிறது. இந்த புதிய தொடக்கமானது ஒரு காதல் கதையை மறுவரையறை செய்ய வழிவகுக்கும், அல்லது இன்னும் சொல்லப்படாத ஒரு கதையின் முன்னுரை புதிய இணைப்புகளின் மர்மங்களையும், ஜ்வானிகா மற்றும் விஸ்வானிகாவின் மனதை கவரும் கதையில் வரும் மயக்கும் சாத்தியக்கூறுகளையும் அவிழ்த்து விடுவதால் காத்திருங்கள். படி 14. ஹார்மனி மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டது. ஜ்வானிகா மற்றும் விஸ்வானிகா கதையின் இல் சைடல் குரினல் நகரம் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்ட நல்லிணக்கத்தால் குறிக்கப்பட்ட ஒரு அத்தியாயத்தின் விரிவடைவதைக் காண்கிறது. இல் இருந்து எதிர்பாராத திருப்பம், கடந்த காலத்தின் எதிரொலிகள் நிகழ்காலத்துடன் தடையின்றி கலக்கும் ஒரு கதைக்கான களத்தை அமைக்கிறது. ஜ்வானிகாவும் விஸ்வானிகாவும் புதிதாக தொடங்கும் வாய்ப்பை ஏற்றுக்கொண்டு, ஒருவரையொருவர் மீண்டும் கண்டுபிடிக்கும் நுட்பமான நடனத்தை வழிநடத்துகிறார்கள். இந்த இரண்டு குறிப்பிடத்தக்க பெண்களின் நெகிழ்ச்சியான ஆவிகளால் மீண்டும் ஒருமுறை வசீகரிக்கப்பட்ட நகரம், அவர்களின் வளர்ந்து வரும் இணைப்பின் நுட்பமான நுணுக்கங்களுக்கு ஒரு பின்னணியாக மாறுகிறது. பழைய காயங்கள் மூடப்பட்டு, பகிரப்பட்ட நினைவுகள் மறுபரிசீலனை செய்யப்படுவதால், கதாபாத்திரங்கள் பரஸ்பர புரிதல் மற்றும் ஏற்றுக்கொள்ளும் பயணத்தை தொடங்குகின்றன. அவர்களின் கடந்த காலத்தின் எதிரொலிகள் வழக்கமான எல்லைகளை மீறி, வளர்ச்சி, மன்னிப்பு மற்றும் இரண்டாவது வாய்ப்புகளில் காணப்படும் அழகு ஆகியவற்றின் கதையை நெசவு செய்யும் ஒரு காதல் கதையின் வரையறைகளை வடிவமைக்கின்றன. ஜ்வானிகாவும் விஸ்வானிகாவும் தங்கள் பகிரப்பட்ட பயணத்தின் அறியப்படாத பிரதேசங்களில் நல்லிணக்கத்தை மீண்டும் கண்டுபிடிக்கும் பாதையில் செல்லும்போது, அன்பின் பரிணாமத்தின் சிக்கல்களை ஆராய பார்வையாளர்களை அழைக்கிறது. நடந்து கொண்டிருக்கும் தொடர்கதையின் அடுத்த பாகத்திற்காக காத்திருங்கள், அங்கு சாய்தல் குரினல் நகரம் அன்பின் அழகை மாற்றியமைக்கும் மற்றும் செழிக்கும் திறனுக்கு சாட்சியாக மாறும். படி 15. ஒரு நாடா நெய்த ஜ்வானிகா மற்றும் விஸ்வானிகா கதையின் உச்சக்கட்ட இல் சாய்தல் குரினல் நகரம் நெகிழ்ச்சி, வளர்ச்சி மற்றும் அன்பின் நீடித்த தன்மை ஆகியவற்றால் பின்னப்பட்ட ஒரு நாடாவின் உச்சத்தை அனுபவிக்கிறது.
ஜ்வானிகாவும் விஸ்வானிகாவும் தங்களின் புதுப்பிக்கப்பட்ட தொடர்பின் நுணுக்கங்களைக் கடந்து, அவர்களின் தனிப்பட்ட கதைகளின் இழைகள் தடையின்றி பின்னிப் பிணைந்த ஒரு கட்டத்தில் தங்களை காண்கிறார்கள். ஒரு காலத்தில் அவர்களின் சரித்திரத்தின் உயர்வு தாழ்வுகளால் மயங்கிய நகரம், இந்த இறுதி அத்தியாயத்தை வரையறுக்கும் உணர்ச்சிகளின் வளமான திரைச்சீலைக்கு சாட்சியாக உள்ளது. கதாபாத்திரங்கள் உண்மை மற்றும் பாதிப்பின் முக்கிய தருணங்களை எதிர்கொள்ளும்போது, அவர்கள் தங்கள் பகிரப்பட்ட கடந்த காலத்தின் எதிரொலிகளை புதிய ஞானத்துடன் எதிர்கொள்கின்றனர். அவர்களது உறவின் சிக்கல்கள் அப்பட்டமாக வெளிப்பட்டு, புயல்களை எதிர்கொண்டு, மறுபுறம் வலுவாக வெளிப்பட்ட காதலை வெளிப்படுத்து கிறது. சைடல் குரினல் நகரம் ஜ்வானிகா மற்றும் விஸ்வானிகா சரித்திரத்தின் இறுதிப் போட்டிக்கான மேடையாக மாறுகிறது. கேள்வி நீடிக்கிறது: அன்பின் இந்த சிக்கலான நாடா தொடர்பின் நீடித்த சக்திக்கு சான்றாக இருக்குமா அல்லது ஜ்வானிகாவும் விஸ்வானிகாவும் பிரிந்து செல்லும் நேரமா? இந்த இரண்டு குறிப்பிடத்தக்க பெண்களின் அசாதாரண பயணத்தை பின்தொடர்ந்தவர்களின் இதயங்களில் எதிரொலிக்கும் உணர்ச்சிகளின் உச்சக்கட்டத்தில் காதல், விதி மற்றும் மனித ஆவியின் இழைகள் ஒன்றிணைக்கும் வசீகரிக்கும் சரித்திரத்தின் அற்புதமான முடிவுக்காக காத்திருங்கள். படி 16. Echoes of forever. Jwanika மற்றும் விஸ்வானிகா சரித்திரத்தின் விறுவிறுப்பான முடிவில், சைடல் குரினல்லில் என்றென்றும் எதிரொலிக்கிறது. காதல், வளர்ச்சி மற்றும் பின்னடைவு ஆகியவற்றின் நுணுக்கமான திரை அதன் உச்சக்கட்டத்தை அடைகிறது, அவர்களின் பயணத்தைக் கண்ட கதாபாத்திரங்கள் மற்றும் சமூகத்தின் இதயங்களில் ஒரு அழியாத அடையாளத்தை விட்டுச் செல்கிறது. ஜ்வானிகாவும் விஸ்வானிகாவும் தங்கள் இணைப்பின் சிக்கல்களை எதிர்கொண்டு ஒரு குறுக்கு வழியில் நிற்கிறார்கள். அவர்களது உறவின் ஏற்றத்தாழ்வு மற்றும் ஓட்டத்தை நன்கு அறிந்த நகரம், இரண்டு பெண்களும் தங்கள் பகிரப்பட்ட கதையின் உச்சக்கட்டத்தை எதிர்கொள்ளும்போது அதன் கூட்டு மூச்சை பிடித்துக் கொள்கிறது. பழைய காயங்கள் மூடப்படுவதையும், கடந்த காலத்தின் எதிரொலிகள் நிகழ்காலத்துடன் ஒத்துப்போவதால், ஜ்வானிகாவும் விஸ்வானிகாவும் லேபிள்களையும் எதிர்பார்ப்புகளையும் தாண்டிய ஒரு இணைப்பின் நீடித்த சக்தியை கண்டறிகின்றனர். கிராண்ட் ஃபைனாலே ஏற்றுக்கொள்வது, புரிந்துகொள்வது மற்றும் சில பிணைப்புகள் ஆன்மாவில் நீடித்த தோற்றத்தை ஏற்படுத்த விதிக்கப்பட்டவை என்பதை அங்கீகரிப்பது ஆகியவற்றின் கதையை நெசவு செய்கிறது. இதயபூர்வமான எபிசோட்களின் போது வெளிப்பட்ட ஒரு சரித்திரத்தின் தீர்மானத்தை காண பார்வையாளர்களை அழைக்கிறது. அதைத் தொடர்ந்து வரும் அமைதியான தருணங்களில், சாய்தல் குரினல் நகரம் என்றென்றும் எதிரொலிக்கும் ஆழமான அழகை பிரதிபலிக்கிறது, அங்கு காதல், அதன் பல வடிவங்களில், காலங்காலமாக ஒலித்துக்கொண்டே இருக்கும். படி 17. ஆரம்பம் குறிப்பிடப்படாதது. சைடல் குரினல் நகரத்தை எதிர்பாராத திருப்பத்துடன் வியக்க வைக்கும் வகையில், ஜ்வானிகா மற்றும் விஸ்வானிகா கதையின் குறிப்பிடப்படாத தொடக்கங்களால் குறிக்கப்பட்ட ஒரு புதிய கட்டத்தை அறிமுகப்படுத்துகிறது. நகரத்தின் பழக்கமான தெருக்களின் பின்னணியில் அமைக்கப்பட்ட இறுதி அத்தியாயம், எதிர்பார்ப்பு மற்றும் புதுப்பித்தல் உணர்வுடன் விரிகிறது.
ஜ்வானிகாவும் விஸ்வானிகாவும் தங்கள் உறவின் சிக்கல்களை கடந்து, ஆராயப்படாத சாத்தியக்கூறுகளின் வாசலில் நிற்கிறார்கள். அவர்களின் சரித்திரத்தின் உயர்வு மற்றும் தாழ்வுகளை ஒருமுறை நன்கு அறிந்த நகரம், எதிர்பார்ப்புகளை மீறும் ஒரு கதைக்கு சாட்சியாகிறது. கதாபாத்திரங்கள் ஒரு புதிய தொடக்கத்திற்கான வாய்ப்பை தழுவும்போது, பழைய காயங்கள் குணமடைகின்றன, மேலும் கடந்த காலத்தின் எதிரொலிகள் ஒரு மென்மையான தென்றலாக மாறி, அடையாளம் காணப்படாத பிரதேசங்களை நோக்கி அவர்களை வழிநடத்துகின்றன. சைடல் குரினல் நகரம் எப்போதும் மாற்றத்தின் தாளங்களுக்கு இணங்கி, அதற்கு முந்தைய அத்தியாயங்களைப் போலவே வசீகரிக்கும் ஒரு கதையின் வெளிவரத்திற்காக காத்திருக்கிறது. பார்வையாளர்களை மீண்டும் கண்டுபிடிப்பு, வளர்ச்சி மற்றும் ஜ்வானிகா மற்றும் விஸ்வானிகாவுக்கு காத்திருக்கும் அறியப்படாத தொடக்கத்தில் காணப்படும் அழகு ஆகியவற்றின் பயணத்தை தொடங்க அழைக்கிறது. இந்த குறிப்பிடத்தக்க சரித்திரத்தின் அடுத்த தவணைக்காக காத்திருங்கள், அங்கு மாநாடுகளை மீறி, அன்பின் முடிவற்ற சாத்தியக்கூறுகளை தழுவும் ஒரு கதைக்கான கேன்வாஸாக நகரம் மாறுகிறது. படி 18. ஹார்மனி புதுப்பிக்கப்பட்டது. மயக்கும் நகரமான சைடல் குரின்னாலில், ஜ்வானிகா மற்றும் விஸ்வானிகா கதையின் எபிசோட் 18, புதுப்பிக்கப்பட்ட நல்லிணக்கத்தின் கருப்பொருளுடன் விரிவடைகிறது. மறுகண்டுபிடிப்பு மற்றும் வளர்ச்சியின் நுணுக்கங்களால் குறிக்கப்பட்ட கதை, கதாபாத்திரங்களையும் பார்வையாளர்களையும் ஒரு புதுப்பிக்கப்பட்ட தொடர்பை நோக்கி ஒரு பயணத்தில் அழைத்துச் செல்கிறது. ஜ்வானிகாவும் விஸ்வானிகாவும் அறியப்படாத தொடக்கங்களுக்குச் சென்றதால், தங்கள் பிணைப்பை மீண்டும் எழுப்பும் நுட்பமான நடனத்தில் தங்களை வழிநடத்துகிறார்கள். இந்த இரண்டு குறிப்பிடத்தக்க பெண்களின் நெகிழ்ச்சியால் மீண்டும் ஒருமுறை வசீகரிக்கப்பட்ட நகரம், அவர்களின் வளர்ந்து வரும் உறவின் நுட்பமான இணக்கத்திற்கான பின்னணியாக மாறுகிறது. கதாபாத்திரங்கள் தங்கள் பகிரப்பட்ட வரலாற்றின் சிக்கல்களை எதிர்கொள்ளும்போது, பார்வையாளர்களை இரண்டாவது வாய்ப்புகளில் காணப்படும் அழகை காண அழைக்கிறது. பழைய காயங்கள் புதிய ஞானத்துடன் நிவர்த்தி செய்யப்படுகின்றன, மேலும் அவற்றின் இணைப்பின் நாடா புரிதல் மற்றும் ஏற்றுக்கொள்ளும் இழைகளால் மீண்டும் பின்னப்படுகிறது. சாய்தல் குரினல் நகரம், அன்பின் ஏற்றத்தாழ்வுகளுக்கு எப்போதும் மௌன சாட்சியாக, இப்போது நல்லிணக்கத்தின் புதுப்பித்தலால் குறிக்கப்பட்ட ஒரு அத்தியாயத்தை கவனிக்கிறது. ஜ்வானிகா மற்றும் விஸ்வானிகாவின் அசாதாரண பயணத்தால் ஈர்க்கப்பட்டவர்களின் இதயங்களில் எதிரொலிக்கும் ஒரு மெல்லிசையை உருவாக்கி, கதாபாத்திரங்கள் தங்கள் பகிரப்பட்ட கதையின் வளரும் குறிப்புகளை தழுவி, இந்த வசீகரிக்கும் சரித்திரத்தின் அடுத்த பகுதிக்காக காத்திருங்கள். படி 19. Episode 19, whispers of forever. Seidel குரின்னால் என்றென்றும் மென்மையான கிசுகிசுக்களுடன் எதிரொலிக்கிறார். அவர்களின் வசீகரமான பயணத்தின் திருப்பங்களையும் திருப்பங்களையும் கண்ட நகரம், இப்போது நீடித்த அன்பின் வெளிப்படும் நுணுக்கங்களில் மூழ்கியுள்ளது. ஜ்வானிகாவும் விஸ்வானிகாவும் தங்களின் புதுப்பிக்கப்பட்ட இணைப்பின் சிக்கல்களை வழிநடத்தி, அவர்களின் பகிரப்பட்ட கதையை வரையறுக்கும் அமைதியான தருணங்களில் ஆழமான அழகைக் கண்டறிகின்றனர். ஒரு காலத்தில் அவர்களின் உறவின் நாடகத்தால் வசீகரிக்கப்பட்ட நகரம், இப்போது காலத்தையும் சவால்களையும் தாண்டிய அன்பின் கிசுகிசுக்களின் கேன்வாஸாக மாறுகிறது.
கதாபாத்திரங்கள் தங்களின் வளர்ந்து வரும் பிணைப்பின் நுணுக்கங்களை ஆராயும்போது, எளிமையான சைகைகள் மற்றும் பகிரப்பட்ட பார்வைகளில் எப்போதும் காணப்படும் எதிரொலிகளை ரசிக்க பார்வையாளர்களை அழைக்கிறது. பழைய காயங்கள் தொடர்ந்து குணமடைகின்றன, அவற்றின் இணைப்பின் நாடா மனித ஆவியின் பின்னடைவுக்கு ஒரு சான்றாகிறது. ஜ்வானிகா மற்றும் விஸ்வான்காவின் வரலாற்றில் மூழ்கியிருக்கும் சைடல் குரினல் நகரம், அவர்களின் பகிரப்பட்ட கதையின் துணியால் என்றென்றும் நெய்யும் கிசுகிசுவாக அதன் மூச்சை பிடித்துக் கொள்கிறது. இந்த அசாதாரண கதையின் அடுத்த பாகத்திற்காக காத்திருங்கள், அங்கு காதல், அதன் நீடித்த வடிவத்தில், இந்த இரண்டு குறிப்பிடத்தக்க பெண்களின் காலத்தால் அழியாத கதையால் தொடப்பட்டவர்களின் இதயங்களில் ஒரு மெல்லிசையாக மாறும். படி 20. தி எவர்லாஸ்டிங் ஃபைனல். திரை விழும்போது, அது ஜ்வானிகா மற்றும் விஸ்வானிகா கதையின் முடிவை குறிக்கிறது. சீசன் 1. அவர்களின் காதல் கதையின் சிக்கல்களுக்கு மௌன சாட்சியாக இருந்த சைடல் குரினாள் இப்போது அதன் தெருக்களில் தொட்ட ஒரு கதையின் எதிரொலிகளை வைத்திருக்கிறார். பலரின் இதயங்கள். ஜ்வானிகாவும் விஸ்வானிகாவும் என்றென்றும் கிசுகிசுப்பதைத் தழுவி, அவர்கள் வீட்டிற்கு அழைத்த ஊரில் மூடல் மற்றும் புதுப்பித்தல் உணர்வை காண்கிறார்கள். இறுதி அத்தியாயம் அவர்களின் இணைப்பின் பரிணாமத்தையும், சமூகத்தில் அது ஏற்படுத்திய நீடித்த தாக்கத்தையும் ஒப்புக்கொண்டு, ஒரு உறுத்தலான அழகுடன் விரிகிறது. சாகாவின் சீசன் 1 கு நகரம் விடைபெறுகையில், எதிர்பார்ப்பின் கிசுகிசுக்கள் காற்றில் நீடிக்கின்றன. கதை அதன் முடிவை காணலாம், ஆனால் சைடல் குரினல்லின் கதைகள் பரந்தவை மற்றும் எப்போதும் வெளிப்படும். சீசன் 1 முடிவடைந்தவுடன், சீசன் 2 இன் வாக்குறுதி வெளிப்படுகிறது. புதிய கதாபாத்திரங்கள், புதிய தொடக்கங்கள் மற்றும் சொல்லப்படாத கதைகள் மயக்கும் நகரத்தில் காத்திருக்கின்றன. எல்லையற்ற சாத்தியக்கூறுகளின் சாம்ராஜ்யமான சைடல் குரினல், அதன் வசீகரமான தெருக்களில் வெளிவரும் அடுத்த வசீகரிக்கும் கதைக்காக காத்திருக்க உங்களை அழைக்கிறது. சீசன் 2 அடிவானத்தில் உள்ளது, அதனுடன் ஜ்வானிகா மற்றும் விஸ்வானிகாவின் கதைகளை விரும்புவோரின் இதயங்களில் ஒரு புதிய கதை நாடா நெய்யும். பயணம் தொடர்கிறது. சாய்தல் குரினல் நகரம் காதல், வளர்ச்சி மற்றும் கதைசொல்லலின் காலமற்ற அழகு ஆகியவற்றின் மற்றொரு அத்தியாயத்திற்கு தயாராக உள்ளது.